ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். Astro Selva Salem. ஜோதிடத்தில் பெரும்பாலான காரணிகள் இருக்குது. அதில் நம்ம கிரகங்கள், நட்சத்திரங்கள், எந்தெந்த ராசிகளில் மையங்கள் கொண்டுள்ளது, எந்த நட்சத்திரத்தின் மீது என்ன கிரகங்கள் இருக்கிறது, என்ன ஸ்தான வலுவில் இருக்கிறது, ஒரு ஜாதகருக்கு என்ன தசாபுத்தி நடப்பில் இருக்கிறது, அது கோச்சாரத்தில் எப்படி தொடர்பு கொள்கிறது என்று பல்வேறு விதமான காரணிகளை எல்லாம் தொகுத்து அவைகளை எல்லாம் இணைத்து நம் சிந்தனையில் ஏற்படுத்துகின்ற, சிந்தனையில் விளைகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு பலனாகவோ அல்லது இந்த உலக இயக்கங்களுக்கான ஒரு நிகழ்வு எப்படி இருக்கும் என்பதை வெளிப்படுத்துவதோ அவரவர்கள் கருத்து இயல்புகளுக்கு ஏற்ப இன்றைய நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ஒரு நுட்பமாகும். இப்போ இதன் வரிசையில் கிரகம் உச்சம் நீசம் அப்படிங்கிறது ஜோதிடம் தெரிந்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த உச்சம் நீசம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விளைவுகளில் ஒரு ஜாதகத்தில் ஏற்படுத்துது அப்படிங்கும் பொழுது, ஒரு கிரகம் நீசம் அடைந்திருக்கும் பொழுது அந்த கிரகம் நீச பங்கம் என்ற ஒரு அமைப்பை பெறும் பொழுது அதற்கான சக்தியை மீண்டும் பெற்று, அதாவது இழந்த ஒளியை மீண்டும் ஏதேனும் சில காரணங்களால் ஈர்க்கப்பட்டு அந்த கிரகம் சிக்கி திணறி தட்டு தடுமாறி ஒரு காலகட்டத்தில் தான் கொடுக்க வேண்டியவையெல்லாம் அதே அளவிற்கோ அல்லது அளவிற்கு அதிகமாகவோ அந்த ஜாதகருக்கு கொடுப்பதை நீசபங்க ஒரு பலன்களாகவும், உச்சபங்கம் என்றும் இருக்குது. இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. உச்சபங்கம் என்றும் இருக்கிறது. நீசபங்கத்திற்கு எந்த அளவிற்கு ஒரு ஜாதகத்தில் வலு இருக்கிறதோ, பலன் இருக்கிறதோ, அதே அளவிற்கு உச்சபங்கம் என்றும் விளைவுகளை கொடுக்கும். நீசபங்கம் எப்படி வேலை செய்தோ இதே அமைப்பில் ஒரு கிரகம் எந்த அளவிற்கு அதிகப்படியான வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகம் ஏதேனும் ஒரு அமைப்பின் காரணமாக தன்னுடைய முழு சுப ஒளியை சிறிது சிறிதாக இழக்கக்கூடிய நிலையை இந்த உச்ச பங்கம் என்று கூறுகிறோம். இவை இரண்டுமே ஒரு ஜாதகத்தில் பார்க்கப்பட்டு அதற்கேற்ற பலன்களை பார்த்த மாத்திரத்திலே அறிந்து கொள்ளக்கூடிய சில செய்திகளை நமக்கு தெரிவிக்கும். அதை பற்றின பதிவு இந்த பதிவை பார்ப்போம், வாருங்கள்.
முன்னதாக நம்முடைய தொடர்ச்சியான ஜோதிட புத்தகங்கள் இதுவரை இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. சென்ற பதிவிலேயே கூறியிருக்கிறோம். அதை ஏராளமான நண்பர்கள் பெற்று கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த நூலை, யூடியூப் பதிவுகளை பார்த்து கொண்டு உங்களது ஜோதிட தகுநிலையை மென்மேலும் வளர்த்து கொண்டு சிறந்த ஒரு அற்புதமான தகுநிலையை அடைய வேண்டும் என்று அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்மளுடைய மூன்றாவது புத்தகம் காலபுருஷ சூட்சமங்கள். நம்முடைய ஒளிரும் ஜோதிட நூல்கள் வரிசையில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் வேண்டும் என்பவர்கள் நம்முடைய தொலைபேசியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய எண்ணை நம்ம முதல் இந்த பதிவின் ஆரம்பத்தில் கொடுத்துருக்குறோம். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு நூல் தேவை என்றால் தாராளமாக பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல் முன்னதாக வெளியிடப்பட்ட இரண்டு நூல்கள் தீர்ந்து விட்டது. ஆகையினால் அதுக்கு மறுபடி யாரும் பணம் கட்ட வேண்டாம். அது நம்மிடம் இப்பொழுது கையிருப்பு இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது அநேக நண்பர்கள், பெரும்பாலான நண்பர்கள் அந்த இரண்டு புத்தகத்தையும் பெற்றுக்கொண்டு விட்டபடியால் நம்மிடம் இப்பொழுது கையிருப்பு இல்லை. அதை தற்சமயம் அச்சிடுவதற்கான உத்தேசமும் இல்லை என்பதையும் தெரிவித்துக்கொண்டு தற்பொழுது இந்த புத்தகம் மட்டுமே, மூன்றாவது புத்தகம் மட்டுமே நமது கையிருப்பில் வர இருக்கிறது. தேவைப்படுவோர் உங்களது முகவரியை என்னிடத்தில் பதிவு செய்து வைத்து கொள்ளலாம். நான் உங்களுக்கு தெரிவிக்கும் பொழுது தொகை செலுத்தினால் போதுமானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பதிவிற்கு செல்வோம் நண்பர்களே. இந்த பதிவில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உச்சம் நீசம் சார்ந்த விஷயங்கள், சூட்சமங்களை நம்ம பேச இருக்கிறோம். பெருசாக சூட்சமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஜோதிடத்தில் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப எளிமையாக சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது இவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்துகிறதா அப்படிங்கிறத அப்படியே டக்கு டக்குன்னு மைண்டில் கொண்டு போயிட்டே இருக்கலாம். அந்த வரிசையில் தான் இது ஒரு முக்கியமான விசேஷம் புரிந்தியது. சிம்பிளாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. ஒரு கிரகம் நீசம் அடைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் சார்ந்த ஆதிபத்திய தன்மைகள், காரகத்துவ தன்மைகளை ஜாதகருக்கு இளமையில் கெடுக்கும், முதுமையில் கொடுக்கும். இளமையில் கெடுக்காமல் அவருக்கு முதுமையில் கொடுக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீசம் அடைந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு எந்த கிரக நீசமோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள், அந்த கிரகத்தின் வீடுகளின் காரகத்துவங்கள், ரெண்டு விஷயங்களையும் இளமையில் கண்டிப்பாக கெடுக்கத்தான் செய்யும். அது நீச பங்கம் அடையட்டும், ராஜயோகம் கொடுக்கட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், இளமையில் கட்டாயமாக கெடுக்கும், ஏங்க வைக்கும், தேட வைக்கும், ஓட வைக்கும் அனைத்தையும் அந்த நீச கிரகம் அந்த ஜாதகருக்கு செய்யும். அதுவே அதே கிரகம் அல்லது வேறு ஒரு கிரகம் உச்ச நிலையில் இருக்கிறது எனும் பொழுது அந்த ஜாதகருக்கு இளமையில் கொடுக்கும், அதுவும் சிலருக்கு அள்ளி கொடுக்கும், முதுமையில் கெடுக்கும், சுத்தமாக கெடுக்கவும் செய்யும். அந்த கிரகத்தின் தன்மையை கொண்டு அவரை கண்டிப்பாக இளமையில் இருந்த நிலையிலிருந்து கீழே தள்ளி விடும். இது ரெண்டும் மிக மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் டீவியேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இப்போது ஒரு வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகம் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த கிரகத்திற்கு பொருத்தமில்லாத காரகத்துவத்தை கொண்ட மற்றொரு கிரகம் நீசமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் உச்சம் நீசம் அடையக்கூடிய கிரகங்களுக்குள் ஒரு சிறந்த உடன்பாடு என்பது கட்டாயமாக இருக்கவே இருக்காது. ஆகையால் அவர் அங்கே உச்சமாக இருக்கும் பொழுது இவர் நான் அந்த வலிமையற்று நான் அங்கே நிற்கிறேன் என்ற ஒரு செய்தியை நமக்கு தெரிவித்து கொண்டு இருக்கிறார். இப்போது ஒரு கிரகம் உச்சமாக இருக்குங்க அல்லது ஒரு கிரகம் நீசமாக இருக்குங்க அப்படிங்கும் பொழுது இந்த நீசமாக இருக்கக்கூடிய கிரகத்திற்கு நீசபங்க விதிகளில் மிக மிக முக்கியமான விதியாக எடுத்துக்கொள்வது, ஒரு உச்ச கிரகம் அந்த கிரகத்தோடு இணையும் பொழுது அதற்கு நீசபங்க ராஜயோகம் கிடைக்கிறது என்று கூறுகிறோம். அதற்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னா, அந்த உச்சம் பெற்ற கிரகத்தின் கதிர்வீச்சுக்களை தனக்குள் வாங்கி கொண்டு அந்த நீசமடைந்த கிரகம் தனது வலிமையை பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்கும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்படி கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உச்ச கிரகம் தான் அந்த கிரகத்துக்கு டொனேட் பண்ணுது. தன்னுடைய சக்தியை, தன்னுடைய அலைவி அந்த கதிர்வீச்சுகளை டொனேட் பண்ணுது. டொனேட் பண்ணும் பொழுது அதனுடைய தன்மை குறைய செய்யும். இப்போது நீச பங்கம் அடைஞ்சிருச்சுங்க, எனக்கு வந்து நீசமடைந்த வீட்டில் ஒரு கிரகம் உச்ச கிரகம் நின்றுச்சுங்க, எனக்கு நீசபங்க ராஜயோகம் கிடைச்சிருச்சுங்க, நான் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறேங்க அப்படிங்கிற அதே நேரத்தில் அந்த உச்ச கிரகம் என்பது இளமையில் கொடுத்த சிறந்த பலன்களை இந்த நீச கிரகம் நீசபங்கம் அடைந்து உங்களை புகழின் உச்சிக்கு எடுத்து செல்லக்கூடிய அதே காலகட்டத்தில் அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு உச்ச கிரகம் அப்படியே தன்னுடைய பலன்களை குறைத்து கொண்டே போகுங்க. இதுதான் வந்து மெயினான ஒரு பேலன்ஸ் தியரி.
உச்ச கிரகமும் நீச கிரகமும் எனக்கு ஒரே வீட்டிலே இருக்குதுங்க அப்படிங்கும் பொழுது நீச கிரகத்தின் தன்மை என்பது இளமை காலத்தில் தேடப்படும், ஏங்க வைக்கும். உச்ச கிரகம் தேவைக்கான அளவிற்கு கூட சில பேருக்கு அதிகமாகவும் கொடுக்கும். இந்த வகையில் நம்ம இங்கே கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இதில் பாருங்கள், உச்ச நீச கிரகங்களை நான் இங்கே அடைவு செய்திருக்கேன். இப்போ சூரியன் சனி என்று இங்கிருந்து நம்ம பார்ப்போம். சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல சனி நீசமாக இருக்கார். இப்போ இந்த சூரியன் எந்த பாகையில் உச்சமாக இருக்காரோ அதே பாகையில் தான் சனி நீசம் அடைகிறாருங்க. ஒரு கிரகம் உச்சமடையக்கூடிய பாகையில் அதே வீட்டில் நீசமடையக்கூடிய கிரகம் அப்படியே அந்த பாகையில் நீசமடைகிறாங்க. இங்கே சூரியன் எனக்கு ரொம்ப உச்சமாக இருக்கார் ஒருத்தருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த சூரியனுடைய தன்மை இவர் பிறக்கும் பொழுது தந்தை நல்ல ஒரு வலிமையான குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார், தந்தை பலமிக்க நபராக இருப்பார், போற்றப்படுகின்ற நபராக இருப்பார், எல்லாமே இருந்திருப்பார் தந்தை. ஆனால் இவர் வளர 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 தந்தையின் செல்வாக்கு என்பது அப்படியே சரிய துவங்கும். இது எந்த நிலையில்? சனியும் சூரியனும் அதே வீட்டில் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த விதி பொருந்தும். எனக்கு சூரியன் மட்டும்தாங்க உச்சம், சனி வேற ஒரு இடத்துல இருக்குன்னா இந்த விதி கிடையாதுங்க. இப்போ நம்ம சொல்கிறது உச்ச கிரகமும் நீச கிரகமும் ஒரே வீட்டில் இருந்தால் அதற்கான விளைவுகள் என்ன என்பதை தான் இங்கே பார்த்துட்ருக்கோம். அப்போது சூரியனும் சனியும் ஒரு வீட்டில் இருக்குங்க, எனக்கு சூரியன் உச்சங்க என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அங்கே சனி நீசமாக இருக்கும் பொழுது அந்த சனி அந்த சூரியனின் உச்ச நிலையை சிறிது சிறிதாக பலவீனப்படுத்த செய்வார். சரிங்க, அப்போது இந்த சூரியன் என்பவர் இந்த ஜாதகத்துக்கு யார்? இப்போ பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது, ஒவ்வொரு லக்னத்துக்கும் சூரியன் ஒவ்வொரு நிலையை குறிப்பார். அப்போது சூரியன் என்பது உதாரணமாக நான்காம் இடம் ஒருத்தருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப லக்னமாக பிறந்தவர்களுக்கு சூரியன் நான்காவது அதிபதியாக வருவார். நாலாம் பாவ அதிபதியாக வரும்பொழுது தாயாரை குறிக்கும். தாயார் இந்த ஜாதகர் பிறந்த பொழுது மிகப்பெரிய பலமான ஒரு நிலையாக, புகழ்பெற்ற குடும்ப உறுப்பினராக, அந்த ஊரிலேயே பிரபலமான நபராக இருந்திருப்பார். இந்த ஜாதகர் வளர வளர தாயாரின் புகழ் குறைய துவங்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக தீர்மானமாக கூறப்படுகின்ற ஒரு செய்தி. அழகாக இது சொல்லிடும். சரிங்க, இப்போது இந்த சனியும் சூரியனும் முப்பது பாகை கொண்ட ஒரு ராசிக்குள் எவ்வளவு பாகைகளுக்குள் இணைவுகள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை கொண்டு இந்த பிரச்சனையின் தீவிரம் என்பது எந்த அளவுக்கு இருக்கும், அதிகப்படியான வீரியமாக இருக்குமா, அல்லது சுமாராக இருக்குமா, அல்லது ஒன்றும் பெருசாலாம் விளைவுகள் இருக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குமா அப்படிங்கும் பொழுது பாகை அடிப்படையில் நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு பத்து டிகிரி பன்னிரெண்டு டிகிரிக்கு அப்பால் ரெண்டு பேர் இருக்கும் பொழுது இதனுடைய பாதிப்பு என்பது பெருசாலாம் இருக்காது. ஆனால் ஒரு ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுதே சூரியனும் சனியும் மேசராசியில் ஒருத்தருக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக சூரியனின் தன்மை இளமையில் அவருக்கு தேவையான அளவிற்கும், சனியின் தன்மை இளமையில் குறைவாகவும், அதுவே அவருடைய இளமை பருவம் முதற்கொண்டு அப்படியே வளர வளர சனியின் தன்மை இவருக்கு அழகாக அப்படியே இம்ப்ரூவ் ஆகும், சூரியனின் தன்மை குறைஞ்சிக்கிட்டு போயிட்டே இருக்கும். இதை புகழுக்கு எடுத்துக்கலாம், வம்சத்துக்கு எடுத்துக்கலாம், தந்தைக்கு எடுத்துக்கலாம், அரசு சார்ந்த அனுகூலங்கள் எடுத்துக்கலாம், சூரியனின் காரகத்துவங்கள் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அவரவர் லக்னத்திற்கு சூரியனின் அந்த வீடு ஆதிபத்தியம் என்னவா வருதோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இங்கே உள்டாவை இங்கே வாங்க. துலாம் ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கார். அதாவது துலாம் ராசியில் பிறந்திருக்காருல்ல, துலாம் ராசியில் ஒருத்தருக்கு சனி சூரியன் இருக்குது. அப்போது இவருக்கு இங்கே பாருங்கள், இங்கே சனி உச்சம், சூரியன் நீசம். இப்போ அந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஜாதகத்தில் சனியும் சூரியனும் துலாம் ராசியில் நிற்கும் பொழுது இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது சொசைட்டியினுடைய அணுகுமுறைகள், சமுதாய ஒருங்கிணைப்பு, உறவுகளுடைய ஒருங்கிணைப்பு எல்லாம் பயங்கர பலமாக இருக்கும். ஃபுல் பவர்ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கும். பெரிய தொழில் சார்ந்த ஒரு நிறுவனங்கள் இப்படி இருக்கலாம். இவர் பிறக்கும் பொழுதே வந்து இவருடைய சார்ந்து இவருடைய பேரில் வந்து ஒரு ஒரு கடை இருக்கலாம். இவர் குழந்தை இந்த இவர் குழந்தைய பிறப்பார், பிறக்கும்போது இவர் பேரை வச்சு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஆரம்பிப்பாங்க, ஒரு கடையை ஆரம்பிப்பாங்க. அந்த கடையை இவருடைய பேரில் தான் துவக்க விழாவாக நடந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் வந்து ஒரு தொழில் ஸ்தாபனங்கள் இவர் மூலமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ப்ராப்ளமாக இருக்கும் அந்த தொழில் நிறுவனம். இந்த ஜாதகர் வளர வளர இந்த ஜாதகர் வளர வளர அப்படியே தொழில் இவர் டவுன் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே சூரியன் நேசமாக இருக்கும் பொழுது இவர் பெருசாலாம் புகழ், பெருசாலாம் ஒரு இந்த ஃபேமிலியில் தந்தையார் வந்து ஒரு வலுவில்லாத நிலை இப்படிலாம் வந்து இவர் பிறக்கும்போது இருந்திருப்பார். ஆனால் சிறிது சிறிதாக இவர் வளர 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 தந்தையின் செல்வாக்கு அப்படியே உயர ஆரம்பிக்கும். தந்தையின் செல்வாக்கு உயர ஆரம்பித்து ஒரு சூழலில் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரியது ஒரு புகழ் அந்தஸ்து, ஒரு கௌரவம். இந்த தொழிலை வந்து அப்படியே விட்டுட்டு அப்படியே அரசியலுக்கெல்லாம் வர ஆரம்பிப்பாங்க சில பேர். அந்த தொழில் இவர் பிறக்கும்போது ஒரு பெரிய பிரபல தொழில் இருக்கும். அந்த தொழிலெலாம் அப்படி அப்படியே போயிட்டு அந்த தொழில் விட்டே அப்படியே வெளியில் வந்துட்டு இவர் அப்படியே ஜம்ப் பண்ணிக்குவார். ஹானரபுளான மேனாக மாறுவார். நான் போய் இப்போ போய் எல்லாம் காக்கி சட்டை போட்டுட்டு நான் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறதா, கம்பெனியில் போய் நிற்கிறதா, இப்போ நான் பெரிய ஆளாகிட்டேன், எனக்கு எவ்வளோ பெரிய கௌரவம் இருக்குது அப்படின்னு அங்கே சொல்ல ஆரம்பிச்சிருவார். ஸோ இப்படிப்பட்ட தன்மை இந்த உச்ச நீச கிரகங்கள் அப்படியே பவரை வந்து ஒரு மனிதனை மாற்ற செய்யும். அந்த ராஜயோக அமைப்பு என்பது நீச கிரகத்திற்கு கிடைத்தாலும் அந்த உச்ச கிரகத்தின் பலம் என்பது அப்படி சிறிது சிறிதாக அப்படி இழக்க செய்யும்.
இதை போலத்தான் எல்லா உச்ச நீச கிரகங்களுக்குமான பலன்கள் என்பது வெளிப்படுங்க. அது குரு செவ்வாயாக இருக்கட்டும், செவ்வாய் குருவாக இருக்கட்டும், புதன் சுக்கிரனாக இருக்கட்டும். அதுவே இங்கே பாருங்கள், சந்திரன் உச்சம் நீசம் அடையக்கூடிய இடத்துல எந்த ஒரு கிரகமும் இல்லைங்க. சந்திரனுக்கு மட்டுமே விதிவிலக்கு இங்கே இருக்குது. ஆனாலும் மறைமுகமாக நாங்கள் நேரடியாலாம் எங்களுடைய உருவத்தை காட்ட மாட்டோம், குணத்தை காட்ட மாட்டோம் என்று ராகு கேதுக்கள் இவர்களுக்கு பின்னால் இருக்கிறாங்க. சந்திரனுக்கு பின்னால் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் சந்திரன் உச்சமடையக்கூடிய வீட்டில் ராகுவும் சந்திரன் நீசமடையக்கூடிய வீட்டில் கேதுவும் இருக்கிறார்கள். அப்போ இங்கே பாருங்கள், சந்திரன் நீசமடையக்கூடிய வீட்டிலே பின்னணியிலே கேது உச்சமாக இருப்பதனால இந்த சந்திரன் என்ற நீசம், அந்த மனோ மனோக்காரகன் உடல்காரகன் இந்த ஜாதகருக்கான தேடுதல்களை, ரொம்ப ஏக்கங்களை அப்படியே பயங்கரமாக இவர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லாம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த ஜாதகருக்கு மன நிம்மதி என்பது இருக்காது. மனம் ஒரு போக்கில் இருக்கவே இருக்காது. அப்படியே அலைபாயக்கூடிய, அப்படியே தடுமாறக்கூடிய நிலையிலே இருக்கும். ஆனால் அங்கே கேது என்ற ஞானக்காரகன் உச்ச வீடாக இருக்கிறனால அந்த கேது என்ற ஞானக்காரகன் மனதை நீங்கள் எந்த அளவுக்கு அலைபாய அலைபாய அந்த ஞானத்தை வந்து இவருக்கு அப்படியே பில்டப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த சந்திரன் என்ற மனோக்காரகன் உடல்காரகன் உடல் இன்பம், உடல் ஆசை, உடல் சார்ந்த லௌகிக எண்ணங்கள் இதையெல்லாம் அப்படியே ராகு பிரம்மாண்டப்படுத்திட்டு போயிட்டே இருப்பார். அப்படியே அந்த சந்திரனுடைய பலாபலன்கள் வந்து அப்படியே ரெண்டு வீட்டுக்கு மாற செய்யுது. அப்போ இந்த சந்திரன் என்ற வீட்டுக்கு அப்படியே கான்செப்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏனைய இரு கிரகங்கள் உச்சம் நீசம் அடையக்கூடிய வீடுகளில் அங்கே நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட உச்சம் பெற்ற கிரகம் தன்னுடைய உச்ச பங்கத்தையும் இணைத்து தான் காலப்போக்கில் அந்த ஜாதகருக்கு வழங்க செய்யும் என்பதை எப்போவுமே தெரிஞ்சுங்க. உச்சம் எனக்கு இருக்குது, இந்த கிரகம் உச்சம் இருக்குது, எனக்கு வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக என்னுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இப்போ இங்கே சின்ன உதாரணம் பாருங்கள். செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய வீட்டில் குரு இருக்கார். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் குருவும் ஒரே வீட்டிலே இருக்காங்க. அது எந்த லக்னம் வேணாலும் வச்சுங்க, செவ்வாய் குரு உச்சமாக இருக்காங்க. இப்போது இங்கே செவ்வாய் என்ற சகோதரன், இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது இவர்களுடன் பிறந்த சகோதரன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தனவிருத்தி, தன லாபம் எதுவுமே வந்து அந்த ஜாதகருக்கு இருக்காது. இவர் டம்மியாக பவர்லெஸ்ஸாக தான் இந்த ஜாதகர் இருப்பார். அப்படியே காலப்போக்கில் இந்த நீசம் பெற்ற இந்த குரு அப்படியே நீசபங்கம் அப்படியே கிடைக்கும். உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு உச்சபங்கம் ஏற்பட்டு அந்த செவ்வாயினுடைய வலு குறையும். அப்போ அவருடைய வலிமை என்பது குறைய குறைய இந்த ஜாதகருடைய செல்வாக்கு அப்படியே ரைஸ் ஆகும். ரைஸ் ஆகி ஒரு காலகட்டத்தில் ஃபியூச்சரில் ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு பிறகு இந்த ஜாதகருக்கு இவர் பெரிய ஆளாக வருமானத்துலேயும் செல்வாக்குலேயும் பெரிய அளவிற்கு இவர் இருப்பார். இவருடைய சகோதரம் என்ற அந்த செவ்வாய் பலவீனம் அடைந்திருக்கும் அல்லது இருந்த பலத்தை காட்டிலும் சற்று குறைந்திருக்கும் அப்படிங்கிறத எளிமையாக இந்த இரு கிரக இணைவுகள் நமக்கு சுட்டி காட்டும். அந்த கிரகத்தோடைய உயிர் காரகத்துவத்தையும் எடுத்துக்கணும், அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்தையும் எடுத்துக்கணும், அந்த கிரகத்தோடைய ஆதிபத்திய வீடுகளின் தன்மையும் எடுத்துக்கணும். இப்போ செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு வீடுகள் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமாக இருக்குன்னு பார்க்கணும். குருவாக இருக்கும் பொழுது இந்த மீனமும் தனுசும் என்ன ஆதிபத்தியம் உங்கள் லக்னத்துக்கு வருதுங்கிறத பார்த்துக்கணும். அப்போ இந்த ஜாதகர், இந்த பர்டிகுலர் ஜாதகர் இந்த இரண்டு கிரகங்கள், இப்போ குரு என்பவர் தனக்காரகன், செவ்வாய் என்பவர் பூமிக்காரகன். அப்போது தனம் பூமி அப்படிங்கிற காம்பினேஷனில் எடுக்கணும். குரு என்பது குழந்தைகள், செவ்வாய் என்பது ரத்தம், அதையும் பார்க்கணும். அப்போ எல்லா காரகத்துவத்தையுமே நம்ம வந்து மெர்ஜி பண்ணி மெர்ஜி பண்ணி பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஒரு ஜாதகத்தில் என்ன கிரகம் உச்ச கிரகம் இருக்குன்னா அதோட ஒரு நீச கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த உச்ச கிரகம் உச்ச பங்கம் அடைய போகிறது என்பதையும் மைண்டில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரு சிலருக்கு ஒரு நட்சத்திரத்திலேயே ஒரே பாதத்திலேயேலாம் ரெண்டு கிரகம் நிற்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நடக்கும். அப்படியே ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக மாறும் லைஃபு. ஃபஸ்ட் ஹாஃபு அப்படி, செகண்ட் ஹாஃப் அப்படி அப்படிங்கிற மாதிரி. ஒரு சினிமா படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் சில படத்தால் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்காது. சில படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்காது, செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி லைஃபு முதல் பாதி இரண்டாம் பாதிங்கிற மாதிரி அப்படியே பிரியுங்க. பிரிஞ்சு தான் அவர்களுடைய லைஃப்பை வந்து எளிமையாக வந்து நம்ம வெளிப்படுத்துறதுக்கு பலன்களாக வந்து சொல்கிறதுக்கு இருக்கிற மாதிரி தான் வரும். அந்த இரு கிரகங்கள் ஒரே வீட்டில் ஒரு கிரகம் உச்சமாகவும் ஒரு கிரகம் நீசமாகவும் இருக்கும் அமைப்பை கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எல்லா ஜாதகத்தையுமே ஆய்வுக்கு எடுத்து பார்க்கும் பொழுது இதனுடைய அடிப்படையில் அங்கே பலன்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும் என்பதை சொல்லி அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து உதாரணங்களையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டாண்டர்டான வரி வாசகம் அப்படிங்கிறது இந்த வாசகத்தை மறந்துடாதீங்க. நீச கிரகம் இளமையில் கெடுத்து முதுமையில் கொடுக்கும், உச்சகிரகம் இளமையில் கொடுத்து முதுமையில் கெடுக்கும் அப்படிங்கிறது. இப்போ எனக்கு ஒரு கிரகம் தாங்க இருக்குது, இன்னொரு கிரகம் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு நீச கிரகமாக இருந்தால் இளமையில் கெடுத்து கண்டிப்பாக முதுமையில் அவர்களுக்கு அந்த கிரகம் சார்ந்த பலாபலங்களை கொடுத்து விடும். அதே போல் உச்ச கிரகமாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த உச்ச கிரகம் கூடவே ஒரு நீச கிரகம் இல்லைன்னா அது விஸ்டன் பண்ணிக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகங்களுக்கு பலன்களை பாருங்கள் என்று சொல்லி அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே.